சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. காலபுருஷ தத்துவத்துல 5வது ராசியாக வலம் வந்தாலும் உங்களுக்கான அதிபதி வந்து நவகிரகங்களுடைய தலைவன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான்ங்க. இவர் எப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வெளிச்சமானவரோ, இவருக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு கெட்டதும் நிலைக்காதோ, அதே மாதிரிதாங்க சிம்ம ராசிக்காரர்களும் ரொம்பவே உண்மையானவங்க. இவங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொய் சூதுவாதி எதுவுமே இருக்காது. எல்லார்ட்டையுமே வெளிப்படையா இருப்பாங்க, உண்மையா மட்டுமே பேசுவாங்க, உண்மைக்கு புறம்பா ஒரு நாளும் நடந்துக்க மாட்டாங்க. அதாவது கோபம் இருக்கக்கூடிய இடத்துலதான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து 100க்கு 100% சிம்ம ராசிக்கு பொருத்தமாகும். இப்படிப்பட்ட குணநலங்கள் கொண்ட சிம்ம ராசிக்கு குரு, ராகு, கேது இவங்க 3 கிரகங்களுடைய பெயர்ச்சியின் காரணமா இந்த மே மாதத்துல தூங்கி கொண்டிருந்த உங்க அதிர்ஷ்டம் இப்ப பிரகாசிக்க போகுது. உங்களுடைய அதிபதி சூரிய பகவான் மாதிரி நீங்க வெளிச்சமான வாழ்க்கை நிலையை வாழ போறீங்க. சிம்மராசி இத்தனை நாள் என்ன யோசிச்சீங்க, என்னடா இது நம்ம தலையில மட்டும் ஒரு நல்லதுங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாம அந்த பிரம்மன் எழுதிட்டாரோ, மொத்தமா கஷ்டம் மட்டுமே படுறா சிம்ம ராசிக்காரங்களா அப்படின்னு சொல்லி எழுதி அமுச்சிட்டாரோ, அந்த மாதிரிலாம் கூட நம்ம யோசிச்சிருக்கோம் இல்லையா? ஆனா நம்ம நினைக்கிறோம் மத்தவங்க நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கரெக்டா அவங்களுக்கு வந்து நல்லது கெட்டது நம்ம பார்த்து பண்ணி கொடுத்துறோம். ஆனா நமக்கு நம்மளால செஞ்சுக்கவும் முடியல, நமக்கு அந்த தெய்வமும் வந்து நினைக்க மாட்டேங்கிறாரு. இப்படிலாம் கூட நிறைய ஒரு மாதிரி எதிர்மறையா கூட யோசிச்சிருக்கோம். ஆனா இனி உங்களுடைய எண்ண ஓட்டத்திற்கு அப்படியே நேர்மாறா நல்லது நடக்க போகுது. அதாவது வேத ஜோதிடத்தின் படி நவகிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில ராசியே மாத்தும். என்னம்மா அது, ஆமா மாறும் மாறும், திரும்ப திரும்ப அதே சொல்றியம்மா, அது சொல்லிதாங்க நான் சொல்ல முடியும். இது என்ன பண்ணும், நமக்கு நல்லது கெட்டதை தீர்மானிக்கும். அந்த வகையில மே மாதத்துல 6 கிரகங்களுடைய நிலைகள்ல மாற்றம் ஏற்பட போகுது. அதுவும் சூரியன், புதன், சுக்கிரன், குரு, ராகு, கேது இந்த 6 கிரகங்களுடைய நிலையில மாற்றம் ஏற்படுறதுனால இவங்களுக்குள்ள உங்களுடைய அதிபதி இருக்கார் இல்லையா, நவகிரகங்களின் தலைவன் சூரிய பகவான், இவர் மே மாதம் 14ஆம் தேதி ரிஷப ராசிக்கு போறார். அதற்கு முன்னாடி மே மாதம் 6ஆம் தேதி கிரகங்களுடைய இளவரசனான புதன் வந்து மேஷ ராசிக்குள்ள நுழையிறார். இது எல்லாத்துக்கும் பின்னாடி தேவர்களின் குருவான குரு பகவான் 12 ஆண்டுகளுக்கு பின்னாடி மே மாதம் 14ஆம் தேதி மிதுன ராசிக்கு போக இருக்கார். இதுக்கு அடுத்துதான் மே 18ஆம் தேதி ராகுவும் கேதுவும் அவருடைய ராசியை மாத்த போறாங்க. இதனால மாதத்தின் கடைசியில மே மாதம் 31ஆம் தேதி சுக்கிரன் மேஷ ராசிக்குள்ள நுழைய போறார். இப்படி 6 கிரகங்களும் மாறி மாறி அவனுடைய ராசியை மாத்திக்கிட்டே இந்த மே மாதத்துல வலம் வராங்க. இது வந்து எல்லா ராசிகளுக்கும் சிறப்பா இருந்தாலும் குறிப்பா சிம்மத்திற்கு சிறப்போ சிறப்புன்னு சொல்லலாம்.
புரியுதுங்களா? இதனால தொழில்ல எதிர்பாராத அளவுல நல்ல முன்னேற்றத்தை பெற போறீங்க. நம்ம ஒரு தொழில் செய்யறோம், கடவுளே இப்படி நடக்கணும் அப்படி நடக்கணும்னு நினைச்சிட்டு இருப்போம். நம்மளே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு வெற்றிகள் தொடரும். ஸோ இந்த மே மாதம் மிகவும் அதிர்ஷ்டகரமான மாதமா உங்களுக்கு இருக்க போகுது. நிதி ரீதியா சிறப்பா இருக்கும். பல வழிகள்ல இருந்து பணம் உங்களை தேடிக்கிட்டு வரும். தினசரி வருமானம் அதிகமாகும். வேலை பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். பணியிடங்கள்ல பல புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கொடுப்பாங்க. அலுவலகத்துல கூட வேலை பார்க்குறவங்க மற்றும் உயர் அதிகாரிங்க உங்களுக்கு முழு ஆதரவு கொடுப்பாங்க. இதுவே புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் குடும்பத்துல சில நல்ல செய்திகளை பெறக்கூடும். இது வணிகர்களா இருக்கீங்கன்னாக்கா நல்ல நிதி நன்மைகளை பெற போறீங்க. வணிகத்தை விரிவாக்கம் செய்ய வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கு அலுவலகத்துல நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த உங்க வேலைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். அதே மாதிரி தொழில் செய்யறவங்களுக்கு ஏற்கனவே செய்த முதலீடுகள்ல இருந்து இப்போ நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி புதுசா வீடு, வாகனம், சொத்து இது மாதிரியான யோகத்தையுமே இந்த மாதத்துல பெற போறீங்க. இது எல்லாத்துக்கும் மேல வெளிநாட்டுக்கு பயணம் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகளும் கிடைக்குங்க. இதோட நிக்குதுன்னா இது மட்டும் கிடையாது. வருமானத்துல நல்ல உயர்வு ஏற்படுது. புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்கிக்கொள்ள வாய்ப்பு இருக்கு. ஆடம்பர செலவுகள் அதிகமா செய்ய வேண்டியிருக்கும். நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே இப்ப நிறைவேற முக்கியமா இந்த மாதத்துல நிறைய பணத்தை சேமிக்க முடியும். இதோட சேர்த்து உங்களுடைய தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகுங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்கள் உருவாகும். சதா நேரமும் சண்டை சண்டைன்னு போயிட்டு இருக்கு, நாங்க எங்கம்மா ஒத்துமையா இருக்கணும் அப்படின்னு இப்ப நீங்க சொன்னா கூட கூடிய விரைவிலேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல புரிதலோட மகிழ்ச்சிகரமான நேரங்களை செலவழிப்பீங்க. பிடிச்ச இடங்களுக்கு போறது வர்றது, பிடிச்ச பொருட்களை வாங்குறது செய்யறது, இந்த மாதிரி. அதே மாதிரி அனைத்து ஆசைகளும் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல நிறைவேற போகுது. இந்த நேரத்துல நீங்க ஏதாவது திட்டம் போடுறீங்க அப்படின்னாக்கா அது அனைத்துமே வெற்றி பெறும். உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பா இருக்குது. புரியுதுங்களா? நீங்க ஒரு விஷயம் செய்றீங்க அப்படின்னாக்கா அதுல வந்து வெற்றி உறுதிங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்கும் மேல சிம்ம ராசிக்கு தொழில் வாழ்க்கையில பெரிய வெற்றியை அனுபவிக்க முடியும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆளுமையும் சரி தன்னம்பிக்கையும் சரி சிம்மத்திற்கு மேம்பட்டு நிக்குது. இது காதல் வாழ்க்கையில நேர்மறையான மாற்றங்கள் இருக்க போகுது. உங்களுக்குள்ள பரஸ்பர புரிதல் அதிகமாக போகுது. புதிய நண்பர்களை உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பல்வேறு ஒப்பந்தங்கள் மூலம் லாபம் ஈட்டுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. இந்த நேரத்துல திருமண வாழ்க்கையுமே சிறப்பா இருக்கு. அதே மாதிரி உங்க வேலையிலயும் சரி உங்களுடைய தொழிலையும் சரி புதிய உச்சத்தை அடைய முடியும். வாழ்க்கையில பல்வேறு துறைகள்ல அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமா இருக்க போகுது. இது எல்லாத்துக்கும் மேல ஆன்மீக விஷயங்கள்ல ஆர்வம் அதிகமாகும். பல்வேறு ஒப்பந்தங்கள்ல இருந்து லாபம் ஈட்ட முடியும். சொத்து சேர்க்கை இருக்கு.
தொழில் வாழ்க்கையிலும் சரி எதிர்பாராத முன்னேற்றம் இருக்கு. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையிலும் சரிங்க, மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காது. இதை அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு வரக்கூடிய சோதனைகளையும் சரி தடைகளையும் சரி தகர்த்தெறியக்கூடிய நேரம். எல்லா காரியங்களிலுமே சாதகமான பலன் கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்திலுமே லாபம் கிடைக்கும். கடன்கள் நோய்கள் தீரும். திருமணம் தொடர்பான காரியங்கள் நல்லபடியா நடந்து முடியுங்க. நன்மை தீமை பத்தி கவலை இல்லாம தலை நிமிர்ந்து நடக்க போறீங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள்ல சாதகமான பலன் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் குறையும். உத்தியோக பணிகள் இருக்கவங்க எடுத்த வேலையை கொடுத்த நேரத்துல செய்து முடித்து பாராட்டுகளை பெறுவீங்க. குடும்பத்துல இருந்து வந்த அந்த சுணக்க நிலை மாறுது. குடும்ப உறவினர்களால உங்களுக்கு வீண் அலைச்சல்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சொந்த பந்தங்கள் கிட்ட உஷாரா இருந்துக்கோங்க. இது எல்லாத்துக்கும் மேல உங்க மன வலிமை அதிகரிக்குங்க. உறவுக்காரர்கள் மத்தியில உங்க மதிப்பு கூடும். பெண்களுக்கு வந்து நன்மை தீமை பத்தி கவலை இல்லாம எதையுமே செய்ய முற்படுவீங்க. இது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பாடங்கள்ல இருந்த சந்தேகங்கள் தீரும். உற்சாகமா படிக்க போறீங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்த்தாங்கன்னாக்கா மகம் பூரம் உத்திரம் 1ஆம் பாதம். உங்களுக்கு தொழில் ரீதியாங்க சக வியாபாரிகளால தொந்தரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால போட்டிகளை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு திட்டமிட்டு செயல்படுங்க. அதே மாதிரி நிறைய சேமிக்க முயற்சி பண்ணுங்க. ஏன்னா வருமானம் அப்படிங்கிறது அதிகமா வரும். எக்காரணத்தை கொண்டும் மத்தவங்க பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுக்க கூடாது. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யணும். புரியுதுங்களா? அதே ஒரு பூர நட்சத்திரம். நீங்க உண்டு, உங்க வேலை உண்டு. உங்க வேலையை மட்டும் சரியா செய்யுங்க. மத்தவங்க பிரச்சனையை தலையிடாம இருக்கணும். ஏன்னா அப்படி தலையிட்டுட்டோம் அப்படின்னாக்கா அது வந்து நமக்கே பெரும் தலைவலியா மாறத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பண விஷயங்கள்ல ரொம்ப எச்சரிக்கையா நடந்துக்கோங்க. அடுத்து உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். புதுசா வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. அதிகமான லாபத்தை காணக்கூடிய நேரம் இது. இது ரியல் எஸ்டேட் தொழில் செய்யறவங்களுக்கு சரியான பேச்சுவார்த்தைகள் மூலம் லாபம் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பெரியவங்களுடைய ஆசீர்வாதமும் கிட்டும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த விஷயங்கள்ல இருந்து நம்மளுடைய சிம்ம ராசிக்கு இந்த குரு ராகு கேதுவோட சேர்ந்து உங்களுக்கு குரு பகவான் எப்படிங்க ரொம்ப நல்லவர். ஸோ இந்த ராகுவும் கேதுவும் என்ன பண்ணுவாங்க, தனக்குன்னு தனியாக குணாதிசயம் கிடையாது. இவங்க யார் கூட சேர்றாங்களோ அவங்களுடைய குணத்துக்கு தகுந்த மாதிரி பலன் கொடுப்பாங்க இல்லையா? ஸோ குரு என்ன பண்ணுவாரு, முழு சுபகிரகம். இவங்களும் இவர் கூட சேர்வதனால முழுமையா சுபமான பலன்களை உங்களுக்கு அள்ளி கொடுக்குறாங்க. அதை கரெக்டா பயன்படுத்திட்டா மட்டும் போதுங்க, சிம்மம் வந்து சிகரம் தொடலாம். வாழ்த்துக்கள்ங்க. நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம்னு பார்த்தோம்னா, இந்த அதிர்ஷ்டகரமான நிலை வந்து உங்களுக்கு நிலைச்சு நிக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம்னு பார்த்தோம்னா, ராகு கால வேலையில செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல துர்க்கை அம்மனுக்கு தீபமேற்றி வழிபாடு செய்ய உங்களுடைய துன்பங்கள் எல்லாமே விலகுங்க. குறிப்பா அந்த ராகு கேதுவால ஏதாவது நவகிரகங்களுடைய தோஷங்கள் இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு பெருசா பாதிப்பை ஏற்படுத்தாத வகையில துர்க்கை அம்மன் உங்களை காத்தருள்வாங்க. மேலும் குருவுடைய வழிபாடுமே உங்களுக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவானுக்கு மஞ்சள் கொண்ட கடலைய மாலை கட்டி போட்டு வழிபாடு செய்வதனாலுமே பலன் உண்டுங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் சரிங்க, இந்த குரு பகவான் ராகு கேது கூட இணைந்து உங்களுக்கு சிம்ம ராசிக்கு இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு கொஞ்சமாவது விடிவு காலம் பிறக்கட்டும்னு சொல்லிதாங்க இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்த வந்திருக்காங்க. வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்துங்க. உங்களுடைய எண்ணம் போலவே உங்களுடைய வாழ்க்கை நிலையும் உயர்வா மாறப்போகுது.
இது நாள் வரைக்கும் எப்படியோ, ஆனா இனியாவது நம்மளுடைய கஷ்டங்கள் மாறணும். ஸோ நமக்கு வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்தணும், நமக்கான தேவைகளை நம்மளே பார்த்துக்கணுங்கிறத உணர்ந்து செயல்படுங்க. உன்னதமான மாற்றத்தை நீங்களே உணர்ந்துப்பீங்க. நீங்க நல்லா இருந்தா மட்டும்தாங்க உங்க சுத்தி இருக்கவங்கள நீங்க நல்லா பார்த்துக்க முடியும். அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. எல்லாருக்கும் செஞ்சுட்டோம், எல்லாரும் நல்லா இருக்கிறப்போ நம்மளும் நல்லா இருப்போம்னு நினைக்கிறீங்க. ஆனா எல்லாருக்கும் நல்லது செய்யறதுனால அவங்களுக்கு மட்டும்தான் பலன் உண்டு. நீங்க எப்பவுமே அடி பாதாளத்துக்கு தான் போயிட்டு இருக்கீங்க. சரிங்களா? அப்பவுமே மத்தவங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சுக்கிட்டு தான் இருக்கோம். இதுக்கு ஏதாவது விடிவுகாலம் பிறந்துச்சானாக்க கிடையாது. சரிங்களா? இப்படி கஷ்டமான நிலையை பார்த்து இந்த பாபகரங்களே பரிதாபப்பட்டு தான் குரு கூட கை கோர்த்து, குரு பகவானே நீ சிம்ம ராசிக்கு நல்லது செய்ய போறியா, சரி நாங்களும் கொஞ்சம் எங்க பங்குக்கு நல்லது செய்யறோங்கிற மாதிரி தான் இதான் அவங்களால முடிஞ்ச உதவிகளை குரு பகவான் தரக்கூடிய பலன்களோட சேர்த்து கொடுக்குறாங்க. குரு பகவான் உங்களுக்கு ஒரு 10,000 ரூபாய் கொடுக்குறானாக்க, இந்த ராகு பகவானும் கேது பகவானும் அந்த 10 கூட இன்னும் ஒரு 0 சேர்த்து கொடுங்க குரு பகவானே அப்படிங்கிற மாதிரி அதிர்ஷ்ட பலன்களையும் இப்படி திடீர் திடீர்னு ஏற்படுத்துவாங்க. புரியுதுங்களா? நல்லதை மட்டுமே நினைக்கக்கூடிய உங்களுக்கு இனி நல்லது நடக்குங்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. பிரகாசமான அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்துக்கிட்டு தான் இருக்கு. நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள்.